இந்த வீடியோ முசிறி கங்கா கார்ஸ்லங்க. முசிறி கங்கா கார்ஸுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க, அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. அதனால தான் கொஞ்சம் அடிக்கடி குயிக்காக நம்மளால் வந்து உங்களுக்கு விளம்பரத்தை கொண்டாந்து சேர்க்க முடியுது. ஸோ இந்த டயத்துலையும் ஒரு 20 காருக்கிட்ட நம்ம பார்க்க போகிறோம். 20 கார்லையும் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்த முன்பணத்துலையும் அதே மாதிரி ஜீரோ டவுன் பேமெண்ட்லையும் நம்மள்ட்ட இருக்குது. லோ பட்ஜெட் கார்களும் இருக்குங்க. அதே மாதிரி குவாலிட்டியான கார்கள் இருக்குது. ஆட்டோமேட்டிக் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம ஃபேமிலி யூசேஜுக்கு ஆட்டோமேட்டிக் தவிர்க்க முடியாத கார்கள் நிறையா இருக்குது. எல்லா கார்களையும் நம்ம வாங்க வேகமாக நம்ம பார்க்கலாம். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த முசிறி கங்கா கார்ஸில் நிறைய பேர் நல்ல கார்கள் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. உங்களுடைய ஃபோட்டோஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருடைய அந்த பேட்டியை வந்து என்னால் எடுக்க முடியலை. ஏன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பயணிக்கிறதுனால கார்களுடைய விளம்பரத்தோடு நம்மளுடைய சேவை முடிஞ்சிருது. இந்த டைம் தான் நீங்கள் எங்களுடைய ஆடியன்ஸ் யார் யாரெல்லாம் கார் வாங்கினாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் கொடுங்க, எங்களுடைய ஆடியன்ஸ் காட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி. வாங்க முசிறி கங்கா கார்ஸுடைய கார்களுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Vetrisudar. நீங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். முசிறி கங்கா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா முசிறிலேருந்து துறையூர் போகிற ரோட்டில் இருக்குங்க. முசிறி கங்கா கார்ஸ்னு கூகுள் மேப்பில் போட்டாலே லொக்கேஷன்ஸ் வரும். வாங்க கார்களுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வணக்கம், மீண்டும் அப்டேட்டுக்கு வந்தாச்சு.
அண்ணே வணக்கம், வாங்க. ஆமாம், கொஞ்ச நாள்லேயே கூப்பிட்டாச்சு.
கண்டிப்பாக எங்களுடைய சப்ஸ்கிரைபருடைய ஆதரவு எப்படி இருந்துச்சு அவங்களுக்கு?
ஆமாம், பரவாயில்லண்ணே. நல்ல இந்த வாட்டி போட்டதில் நல்ல என்கொயரிஸ், நல்ல என்கொயரிஸ், நல்ல சேல்ஸுமே கூட.
ஓகேண்ணே, ஓகே, சரிங்கண்ணே, சரிங்கண்ணே, கொடுக்குறீங்க.
கிட்டத்தட்ட ஒரு 20 வண்டி கொடுத்தோண்ணே. அதனால thanks to வெற்றி சுடர்ண்ணே.
கண்டிப்பாக எங்களுடைய ஆடியன்ஸுக்கு ரொம்ப நன்றி. அது மாதிரி எங்கள் ஆடியன்ஸ் தானே வண்டி எடுத்தாங்க, அவங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் தந்தா எங்களுடைய வீடியோஸில் போடுவோமா?
கண்டிப்பாண்ணே, இந்த வாட்டி நான் உங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுறேண்ணே.
நிச்சயமாண்ணே. ஏன்னா அவங்க முகத்தை என்னுடைய வீடியோவில் காட்டுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
சில பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஃபாரின் கஸ்டமர்லாம் இருந்தாங்க. நான் அதை உங்கள்கிட்ட மென்ஷன் பண்ணல.
ம், கண்டிப்பா.
அங்கேருந்தே என்ன பண்ணாங்க, அமௌண்ட் கட்டிட்டாங்க.
ம்
எனக்கு அமௌண்ட் கட்டி வண்டியை வீட்டில் கொண்டு போய் டோர் டெலிவரி கொடுங்கன்ட்டாங்க. அந்த மாதிரி 2 வண்டி கொடுத்தேன்.
அண்ணா, அதெல்லாம் நம்பிக்கை, எவ்வளோ பெரிய நம்பிக்கைண்ணே. 5000 ரூபா நம்மளை நம்பி யாரும் கொடுக்க மாட்டாங்கிற மாதிரி இந்த உலகத்துல.
எல்லாமே வீடியோ கால் எடுத்து காமிச்சு கண்டிப்பாக ஃபுல் அமௌண்ட் கட்டினாரு, பேர் மாற்றி வண்டியை கொடுத்தாச்சு.
ம்
உங்கள் ஊர் பக்கம் தான், புதுக்கோட்டை சைடு தான்.
ஆ சூப்பர்ண்ணே. எங்க ஊர் ஆளு அந்த அளவுக்குலாம் நம்பிக்கையா இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு யூடியூப்ல பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார் வாங்காதீங்க, யூஸ்டு கார்ல அவ்வளோ ப்ராப்ளம் வரும், யூஸ்டு கார் மெக்கானிக்லாம் பார்த்து கதறுவாங்க.
அவர் ஃபாரின்ல இருந்தார்.
அதை தாண்டி
அப்படி கிடையாது, நல்ல இடத்துல வாங்கினா என்னைக்கு பொருள் தரமாக இருக்கும். பொருள் தரமான பொருளாக நாம கொடுப்போம்.
தரமா இருக்கு. நிச்சயமாண்ணே, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு எனக்கு. சரிங்கண்ணா, இப்போ உள்ள ம்
ஆமாம், அவர் வண்டியை கூட பார்க்கல, வீடியோ கால் எடுத்து காமிச்சேன், பணத்தை கட்டினாரு, வீட்டில் கொண்டு போய் வண்டியை கொடுத்துட்டு வந்துட்டோம். பேரும் மாறிடுச்சு வண்டி.
ரொம்ப ரைட்டு. அவங்க ஃபோட்டோ இருக்கா?
அவர் ஃபோட்டோ ஆன் the ஸ்பாட்டில் எடுத்தோம், அங்கே டெலிவரி கொடுத்த ஃபோட்டோ இருக்கு.
ஓகே, அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் நம்மளுடைய சேனலில் போட்டு விடுவோம்.
உங்களுக்கு எல்லாம் அனுப்புகிறேன், ஏதாவது போடுவீங்களா போட்டு விடுங்க.
ஆ ஓகேண்ணே, எல்லாருடைய ஃபோட்டோஸும் இந்த எதிர்ப்பு வீடியோவில் போட்டு விடுவோம் முடிஞ்ச அளவுக்கு.
ஆனால் இப்போ இந்த டைம் வந்து ஒரு இது சொல்லிடுறேன், நம்மக்கிட்ட எடுக்கிற வண்டி எல்லாத்துக்குமே name transfer compulsory free பண்ணி கொடுத்துடலாம்.
ம் free. அப்போ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பற்றி அவங்க யோசிக்க தேவையில்லை.
எதுவுமே ஒரி பண்ண தேவையில்ல.
ம்
எந்த ஊரில் வேணால், எந்த டிஸ்ட்ரிக்டாக வேணா இருக்கட்டும், பண்ணி கொடுத்துருவோம், பேர் மாற்றி கொடுத்துருவோம்.
ம் ஓகேண்ணே.
அப்போ வந்து கார் எடுக்கிற வேலையை மட்டும் பார்த்தா போதும்.
எடுக்கிற எல்லா வண்டிக்கும் 50,000 ரூபா பட்ஜெட் எடுத்தாலும் சரி, 5 லட்ச ரூபா பட்ஜெட் எடுத்தாலும் சரி, பேர் மாற்றுறது ஃப்ரீ.
ம் சரி, ஓகேண்ணே. சரி வாங்கண்ணே, ஒவ்வொரு கார்களோட டீட்டெயில்ஸ் பார்த்துருவோமாண்ணே?
போகலாண்ணே.
சரிங்கண்ணே. ஃபர்ஸ்ட் என்ன கார் பார்க்குறோம்?
ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு ஆல்டோ கேட்டண்ணே.
Okay.
2015 model, single owner, automatic transmission.
ம் கேட்டேன்னு ஆட்டோமேட்டிக்காக அது
ஆமாம் ஆமாம், ஆல்டோ கேட்டன் ஆட்டோமேட்டிக் வண்டி.
அண்ணே அருமை. நம்ம சப்ஸ்கிரைபர் தேவைப்பட்ட சப்ஸ்கிரைபர் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க.
இந்த டைம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு 3 வண்டி நிற்கிதுண்ணே நம்மக்கிட்ட.
ஆமாம், கலர் வந்து ஒயிட் கலர் தான் வேணும், கேட்டன் தான் வேணும், ஆட்டோமேட்டிக்காக தான் வேணும்னாங்க. பாப்பா வீடியோ பார்த்தாங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிடுவாங்க.
வண்டி நல்லா இருக்குண்ணே.
ஓகே.
80,000 ஓடி இருக்குது, சர்வீஸ் ரெக்கார்டு தான். வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது.
ம்
வண்டி எடுத்தால் அப்படியே ரெடி டு டிரைவ் தான். 2015 மாடல், சிங்கிள் ஓனர், ஆட்டோமேட்டிக் வண்டி.
ஓகேண்ணே.
கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 255 கோட் பண்ணுறேன்.
ம் என்ன மாடல் சொன்னீங்க?
நெகோஷியபிள் தான், கம்மி பண்ணி கொடுக்கலாம். 15 சிங்கிள் ஓனர்ண்ணே, ஆட்டோமேட்டிக்கு.
ஓகே. 250, 255.
2,55,000 ரூபா கேட்குறேன், ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணே. வண்டிக்கு
லோன் வந்து ஒரு 2 ரூபா டு 2.25 ரூபா லோன் கிடைக்கும் இந்த வண்டிக்கு.
ஓகே. இந்த வண்டிக்கு மைனஸ்ன்னு பார்த்தா சும்மா அந்த டென்ட் லைட்டாக தெரியுது, அவ்வளோதான்.
ஆமாம், அந்த பானட்டில் ஒரு சின்ன டென்ட் இருக்கும்.
ஆமாம், மற்றபடி ஓகே தானே. ப்ரைஸ் அந்த அளவுக்கு நெகோசியேட் தானே. இப்போ 15 சில இடத்துல 3 ரூபாய்கிட்ட போகும்.
நெகோஷியபிளாக பண்ணி கொடுத்தலாண்ணே. 2 ரூபா டு 2.25 ரூபா லோன் பண்ணி கொடுத்துறேன் அந்த வண்டிக்கு.
ஓனர் ஒரு ஓனரா ரெண்டு ஓனர்?
ஒரே ஓனர் தானே.
ஓகேண்ணே.
15 model, single owner, automatic transmission.
இதுக்கு எவ்வளோ இருந்தால் அந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் போடலாம்?
ஒரு 25 ரூபா கொண்டு வாங்க, பண்ணி கொடுத்துட்றேன்.
25 ரூபா இருந்தால் போதும்.
25,000 ரூபா கொண்டு வாங்க, இதுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணே. ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்குமே நல்லா இருக்கும். மேக்ஸிமம் ஃபாரின்ல இருக்கிறவங்க அவங்க ஒய்ஃபை வீட்டில் கார் பிள்ளைல போயிட்டு வரதுங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன்.
அந்த மாதிரி இதுக்கு நல்லா யூசேஜ் தான் அது.
வேற எந்த வண்டி மாடு ஆட்டோமேட்டிக் எடுக்கணும்னாலும் யோசிக்கலாம்.
இதெல்லாம் டிவிஎஸ் 50 மாதிரி ஓட்டிக்கிட்டே அலையலாம்.
மாருதி சுசுகியில் ஆட்டோமேட்டிக் தாராளமாக எடுக்கலாம். ஓகேண்ணே. அடுத்த வண்டி போயிடும்.
அடுத்த வண்டி போவோம். நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு இட்டியாஸ்ண்ணே.
ம்
2012 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிண்ணே, ஜி டைப்பு.
ஓகே. ம்
இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா JBL speaker, இந்த இதை டேமேஜை காமிச்சிருக்கேண்ணே.
ம் உள்ளையா? ஆமாம், இந்த இது நீங்கள் மாற்றி கொடுக்குறீங்களா இல்லை?
ஆமாம், ஹெட்லைட் டேமேஜ் இருக்குது. ஹெட்லைட்டு, பம்பரு இது ரெண்டையும் மாற்றி கொடுத்துருவேன் கஸ்டமர் கொடுக்குறப்ப.
ம்
இப்போ நான் வீடியோ போடணுங்கிறதுக்காக அப்படியே காமிச்சிட்டேன்.
கொடுக்கும்போது மாற்றி கொடுத்துருவியா? ஓகே,
இதை நான் இப்போ மாற்றி ரீப்ளேஸ் பண்ணி எல்லாம் ஒரிஜினலாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவேன்.
ரைட். இதை சொல்றதுக்குன்னு ஒரு இது வேணுண்ணே. ஏன்னா சிலவங்க அதை மறைச்சிட்டு அப்புறமாட்டி மாற்றி வைப்பாங்க.
இல்லை பண்ணியே கொடுத்துருவோம்.
ஓகே.
12 மாடல், 2 ஓனர், பெட்ரோல், 90,000 ஓடி இருக்கு, சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
ம்
வண்டியில் பார்த்தீங்கன்னா JBL speaker, பின்னாடி டிக்கியில் ஊஃபர் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ம் ஓப்பன் பண்ணுங்கண்ணே டிக்கியை பார்ப்போம்.
12 மாடல், 2 ஓனர், பெட்ரோல்.
ஆமாண்ணே, நல்லா பெரிய ஸ்பீக்கராக தான் போட்டிருக்காங்க.
கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3.50 கோட் பண்ணுறோம்.
ஓகே.
ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணே. 1000 ஓடி இருக்குண்ணே, ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
ம் ம்
3.50 கோட் பண்ணுறோம், ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
350.
ஆமாண்ணே.
அப்படி இப்போ இதில் வந்து மைனஸ்னா அந்த டயர் பேண்ட் மட்டும் மாற்றணும்.
ஆமாண்ணே, 2 டயர் போட்டால் நல்லாயிருக்கும்.
பேக் டயரு ஃப்ரண்ட் நல்லா இருக்கு.
ஓகே தானே, ஓட்டலாம். ஒரு 5000 கிலோமீட்டர்ஸ் ஓட்டலாம்.
ஹெட்லைட் தான் நீங்கள் மாற்றி தரேன்ட்டீங்களே.
அது நான் மாற்றி கொடுத்துறேண்ணே. ஃப்ரண்ட் பம்பரு, ஹெட்லைட்டு பெயிண்ட் பண்ணி நீட்டாக ஹெட்லைட் மாற்றி கொடுத்துருவேன்.
ஓகேண்ணே. ம் ஆமாண்ணே, இதெல்லாம் நம்ம போய் வாங்கிக்கிட்டு நம்ம ஆ ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
இல்லை நான் பண்ணி கொடுத்துருவேன், கஸ்டமர் அலைய முடியாது, நான் பண்ணி கொடுத்துருவேன். மற்றபடி பாடி பெயிண்டிங் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
அது எல்லாமே பெட்ரோல் வண்டி, யார் வேணாலும் எடுக்கலாம்.
யார் வேணா எடுக்கலாம்.
செடான் டைப் யார் வேணாலும் எடுக்கலாம். சரிங்கண்ணே, இதுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்குமாண்ணே?
ஒரு 2.50 டு 2.75 ரூபா லோன் பண்ணி கொடுக்கலாண்ணே.
ஆ ஓகே
2000 ரூபா டு 2.75 ரூபா லோன் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. நெக்ஸ்ட் வண்டி போயிருமா?
ம், போகலாண்ணே.
அடுத்து எஸ்ப்ரெஸோண்ணே.
ஆமாண்ணே, எஸ்ப்ரெஸோ. இது ஒரு லோ மைலேஜ் ஒன்று வண்டிண்ணே. 2021 model, single owner, automatic வண்டிங்க.
ஆட்டோமேட்டிக் அண்ணே, சூப்பர்ண்ணே.
ஆமாம்
எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட காராக இருக்கேண்ணே.
ஆமாம். கிலோமீட்டர் 28,000 தான் ஓடி இருக்கு. கம்பெனியில் வந்த டயர் தான் அப்படியே ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
ஸ்டெப்னி அன்யூஸ்டு தான். வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். சேஃப்டி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2 ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும் மேண்டட்ரியாக. வண்டி நல்லாயிருக்கும். ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் மேஜராக எதுவும் இருக்காது. பம்பர் கார்னர் மட்டும் சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும்.
ஸ்க்ராச்சஸ் இருக்கு.
ஆமாம், இது விலைலாம் ரொம்ப கம்மியாக கொடுத்துருவோண்ணே.
அது ம்
2021 மாடல். மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா 4 ரூபா கேட்பாங்க.
ம்
நான் அவ்வளோலாம் கேட்கல. 3.50 ஃபிக்ஸடாக கொடுக்கலாம்.
3.50
3.50 ஃபிக்ஸடாக கொடுக்கலாம்.
நல்ல ப்ரைஸ்ண்ணே.
ம், லோன் பண்ணி தரேன், ஃபுல் லோன் பண்ணி தரேன்.
3.50க்குன்னா 3.50 ஃபைனான்ஸ் கிடைக்குமே.
வேணும்னா எக்ஸ்ட்ரா கேஷ் கையில் கொடுத்துருவோம் நம்ம லோனை போட்டு.
எவ்வளோண்ணே எக்ஸ்ட்ரா கிடைக்கும்?
4 ரூபா வரைக்கும் லோன் ட்ரை பண்ணலாம். ஒரு 3.25 ரூபா 60 ரூபா கொடுப்பாங்க இந்த வண்டி.
ரைட்ண்ணே. அப்படின்னா நான் அதை வாங்கி 2 மாதம் டிவியை கட்டிக்கிட்டு தெரியலாம்.
இல்லை சொல்கிறேன், வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டிக்கு லோன் போட்டு கொடுத்துறேன், ஃபுல் லோன் பண்ணி தரேன்.
ஆமாம். ம் சூப்பர்ண்ணே. ஆனால் இந்த வண்டியெல்லாம் எடுக்கலாண்ணே. ஃபுல் லோன் போட்டாலும் வட்டி மிச்சம்.
ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் நல்லா இருக்குண்ணே.
ஆமாம்.
ஒரு டென்ஷன்லாம் போகலாம் சிட்டிக்குள்ளே ஓட்டுறப்ப.
ம்
வண்டி ஹைட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டு, இறங்க பிடிக்க கரெக்டாக இருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கும்.
ஏஜ்டு பர்சன்ஸ் எல்லாமே போகலாம் வரலாம்.
ஒரு குறுகிய சந்துக்குள்ள கூட நிப்பாட்டிடலாம். சிட்டிக்குள்ள வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்.
ம், வீட்டில் ஏஜ்டு பர்சன் வயசான அப்பா அம்மாலாம் இருந்தாங்கன்னா தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம். ஏன்னா உட்காந்து எந்திரிக்க சௌரியமாக இருக்கும்.
ஓகேண்ணே. நல்ல வண்டி போயிருமா?
3.50 ஃபிக்ஸடாக கிடைக்கும்.
ம்
நெகோசியபிள் கிடையாது, ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் இந்த வண்டிக்கு.
ஓகேண்ணே.
ஆனால் நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு ஹோண்டா சிட்டிண்ணே.
ஓகே
ஒரு நல்ல கிளாசிக்கான வண்டிண்ணே.
அண்ணா, இது ஆட்டோமேட்டிக் தானே?
ஆட்டோமேட்டிக் தான். ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம்.
ம் ஆமாம், போன வீடியோவில் போட்டிருந்தோம்.
கஸ்டமர் பார்க் அண்ட் சேல் வண்டி தான். அவர் வந்து என்ன ரீசன்னால விற்காம இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சும்மாக்கி வெளியே எடுத்துகிட்டு போயிடுறாரு.
ம்
நம்மக்கிட்ட பார்ட்டி வருவாங்க, அப்போ வண்டி இருக்காது.
ஆ இப்போ A120 அந்த மாதிரி தான் விற்க முடியாமல் கிடக்கிறது. நம்ம
அதனால தான் அந்த வண்டி விற்கலை. மெயின் ரீசனே தான்.
பொதுவாகவே கஸ்டமர்ஸ் கிட்ட நம்ம வந்து பார்க்கிங் சைடில் வண்டி நிப்பாட்டிட்டோம்னால நிப்பாட்டி நின்னா தான் வாங்குறவங்க வந்து.
ஆமாம், அவங்க என்னன்னா ஏதாவது ஒரு அர்ஜென்ட் நீடுக்கு வந்து ஆனால் வண்டி கொடுங்கண்ணா வெளியே போயிட்டு வரணும்னு எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் அந்த வண்டி விற்காம இருக்கு. இல்லாட்டினா அந்த வண்டி எப்பயோ போயிருக்கணும்.
வண்டி அடிக்கடி எடுத்துட்டு போயிட்டோம்னாலுமே வாங்க வர்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா,
ம், இப்போ நான் வம்பிழுத்து நீங்கள் கொண்டு வந்து நிப்பாட்டுங்க, 5 நாளைக்கு எதுவும் போட வெளியே எடுக்காதீங்கன்னு சொல்லி இப்போ நீங்கள் வரதுனால.
அதனால உள்ள கொண்டாந்து நிப்பாட்டியாச்சு.
ஆமாம்,
ஓகேண்ணே. சரிண்ணே. எவ்வளோண்ணே இதுக்கு கேட்குறாங்க?
2011 மாடல், 2 ஓனர், ஆட்டோமேட்டிக்ண்ணே.
ம் ம்
வண்டியில் நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கணுன்னு கூட நீட் கிடையாது, அப்படியே எடுத்துகிட்டு போகலாம்.
ம் பெட்ரோல் வண்டி இல்லைண்ணே?
வண்டி எக்ஸலண்ட்டாக இருக்குண்ணே.
ம்
எந்த காம்ப்ரமைஸிங்கும் இருக்காது.
ஓகே.
சின்ன ஒர்க்கு கூட எடுத்து பண்ண தேவையில்ல. வண்டி தெளிவாக இருக்கும்.
என்னண்ணே புது டயரா அது? நாலு நாலு.
நாலுமே பிராண்ட் நியூ தானே, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நாலுமே பிராண்ட் நியூ டயர் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் கவனிக்கலைண்ணே.
ம்,
சரி, இதுக்கு எவ்வளோ கேட்குறீங்க?
ஆனால் 3 லட்ச ரூபா போன வீடியோவில் சொன்னேனே.
ஆ ம்
இப்போ 3 லட்ச ரூபாலாம் இல்லை, ஃபிக்ஸடாக ஒரு விலை சொல்லிடுறேன். 2.75 ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணே.
2,75,000 வந்து
2,70,000 வந்தால் கொடுத்துடலாம். ஸ்ரீராமில் ஒரு 2 ரூபா லோன் கிடைக்குண்ணே.
எனக்கு தெரிஞ்சு 2,75,000 ஒருத்து இந்த வண்டிக்கு.
ஒருத்தனை வண்டி நல்லா இருக்கு.
இன்னைக்கு இதே லக்ஸரி நம்ம புதுசாக இருக்கு அப்படின்னா இன்னைக்கு 25 லட்ச ரூபாய்கிட்ட போகணும் சொல்கிறேன்.
கிளியர் அண்ட் கிறிஸ்டலாக அந்த ஒரு மேனி கலையாமல் இருக்குது.
ரேட் கார்டு.
அந்த ஒரிஜினல் பாடி அப்படியே இருக்குது.
ஆமாம். ஆ
பெயிண்டிங் ஆகிருக்கும், பாடி தெளிவாக இருக்கும்.
ம் லோ பட்ஜெட் தானே, எடுத்து பழகணும்.
2.75 ரூபாய்க்கு ஃபிக்ஸடாக வாங்கி தரேன்.
ஆமாம்
இதுக்கு ஆஃபீஸ் கமிஷன் மட்டும் தனியாக வரும்.
ஆமாம். ஓகேண்ணே.
பார்க்குறது ஒரு லோ பட்ஜெட் வண்டிண்ணே, Wagon R 2004 model, 3 owner, FC லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை, முடிஞ்சிருச்சு.
Wagon R
ஒரு 90,000 ரூபாய்க்கு கொடுத்தலாண்ணே.
90,000.
ஆமாம், ஓட்டி போலதாலும் நல்ல வண்டி.
அண்ணே லோ பட்ஜெட் அலாய் வீல் போட்டிருக்காங்க.
அலாய் வீல் போட்டிருக்கு. வண்டியில் சின்ன சின்ன டிங்கரிங் வேலை இருக்குண்ணே, இந்த ரன்னிங் போர்டு சைடு மட்டும்.
அண்ணே டிங்கரிங் வேலையை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டியதில்லை.
மற்றபடி இன்ஜின் தரமாக இருக்கும்.
ஏசி ஒர்க்கிங்கண்ணே?
ஏசி ஒர்க்கிங் இல்லை.
ஏசி இல்லை. மற்றபடி அப்போனா 90,000னா ஏதோ சின்னதாக அனுசரிச்சுக்குவீங்க.
கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணே, பெரிய வித்தியாசம் இருக்காது, அதை கம்மி பண்ணி வாங்கி தரேன். கஸ்டமர் வண்டி தான். பார்க்கன்ஸ்
இந்த ரஃப் யூஸ் அடிக்கிறவங்க, இந்த ஏதாவது சின்னதாக தொழில் பண்ணுறவங்களும் சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த வேகனாருக்கு இந்த சீட்டை மடக்கிட்டோம்னு வச்சுங்களேன், இந்த ஃபுல் ஸ்பேஸும் கிடைக்கும்.
சூப்பர். மடக்கிட்டோம்னா ஃபுல்லாக ஸ்பேஸ் கிடைக்கும். இப்போ என்னன்னா, இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன் ஏற்றணும்னு நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க.
ம்
இந்த ஏரோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, ட்ரோன் ஏற்று வேணும், இந்த வயல்வெளிகளுக்கெல்லாம் போய் ட்ரோனில் இது அடிக்கிறாங்கல்ல, மருந்து அடிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இது யூஸுக்கெலாம் ஆம்னி எடுக்கிறாங்க, வேகனார் எடுக்கிறாங்க.
ம் மருந்தடிக்கிறாங்க. ஆமாம், நமக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒரு 5-6 ட்ரோன் வச்சு கும்பகோணம் சைடில் மருந்தடிக்கிறாரு.
அதான் அவங்க வந்து ஆட்டோவில் எடுத்துகிட்டு போக முடியாது, இந்த மாதிரி காருங்க காரில் எடுத்துகிட்டு போகலான்னு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீடுக்கெல்லாம் கேட்குறாங்க.
ஆமாம், அதுக்கு இந்த இதுதான் சேஃப்டி. ஏன்னா 10 லட்ச ரூபா அந்த ட்ரோனு. ஆனால் இது இப்போ ஏதோ ஒன்று சின்ன சின்ன கிராச் ஆனால் கவலை இல்லாமல் எடுத்துகிட்டு போயிடலாண்ணே. வயக்காட்டுக்குள்ள எடுத்துட்டு போகிறதுக்கோ ரஃப் யூஸுக்கு நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக
அவங்க தான் இதை பெஸ்ட்டாக விரும்புவாங்க. நமக்கு ஒரு காரு
90,000 ரூபா சொல்கிறோம், கம்மி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த யூசேஜுக்கெலாம் கரெக்டாக இருக்கும்.
ஓகே சூப்பராக
நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு குவிட்டுண்ணே, 2017 மாடல். நம்ம ஆஃபீஸில் எப்பயுமே ஒரு 3 குவிட்டு 4 குவிட்டு நின்றுக்கிட்டே இருக்கும்.
நின்றுக்கிட்டே இருக்கு.
ஆமாம், 2014 model, sorry 2018 model, 19 registration, 18 model, 19 registration.
18
வண்டி நல்லா இருக்குண்ணே, 4 டயருமே நல்லா இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டுமே புதுசு, பேக்கில் ஒரு 80% இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்கு. நம்பருமே நான் நம்மளுக்கு TN 49 Thanjavur வந்துடுது இல்லை.
ஆமாம், 18க்கு 19, 2 ஓனரு, வண்டி நல்லா இருக்கும், மேனுவல் தான். கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2.75 ரூபா கோட் பண்ணுறேன், ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
18. ம் 2.75னா ஃபைனான்ஸ் கிடைக்குமேண்ணே?
பண்ணிக்கலாண்ணே, 2000 ரூபா நெருக்கி லோன் வாங்கி கொடுக்கலாம்.
ஆ
220 லோன் ஈஸியாக கிடைக்கும்.
ஆமாம்,
2.50ங்கிறது ப்ரொஃபைலை பொறுத்து, ப்ளஸ் ஆர் மைனஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
அதான் ரெண்டு 19ல் உங்களுக்கு 18 19ன்னா.
ஆமாம், 18 மாடல், 19 ரிஜிஸ்ட்ரேஷன், 2.75 ரூபா கேட்குறேன், கம்மி பண்ணி தரலாம்.
ம் ஓகேண்ணே. நெக்ஸ்ட் என்ன வண்டிண்ணே பார்க்குறோம்?
நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு நேனோண்ணே, லோ பட்ஜெட்டு, 2011, 3 ஓனர்ண்ணே, ஒரு 50 ரூபாய்க்கு கொடுத்துடலாண்ணே.
ஆமாம், ஓட்டி பழகுறவங்களுக்கு பெஸ்ட்டு.
சும்மா ஓட்டி போகிறவங்க தானே, மற்றபடி வேலை வெட்டிலாம் இருக்கும்.
ம்
ரொம்ப குவாலிட்டியான எதிர்பார்க்கக்கூடாது, வண்டி வேலை வெட்டி இருக்குது.
அதான் எடுத்தாக ஓட்டி பழகிட்டு அப்படியே அடுத்த கார்.
ஆமாம்,
இன்ஜின் எப்படின்னு இருக்கு ஓட்டி பார்த்துருக்கேன்.
இன்ஜின் நல்லா இருக்குண்ணே, ஓட்டலாம்.
ம் ஆ
லோக்கலில் ஓட்டலாம், லாங்கில் எடுத்துகிட்டு போக முடியாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பார்க்குண்ணே, 2011, 2 ஓனரு, இது ஒரு 90,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாண்ணே.
ம் ம் இதுவும் 90,000 கொடுக்கலாம்.
ஆமாம், வண்டி ரொம்ப ஹை குவாலிட்டியாலாம் இருக்காது, கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும்.
ம்
வண்டி நல்லாயிருக்கும் ஓட்டுறதுக்கெலாம், இன்ஜின் நல்லாயிருக்கும். டயர் 2 டயருமே ஒரு 90% இருக்கும்.
ஓகே.
90,000 ரூபாங்கிறது இன்றைக்கி விலை கம்மி தான். வண்டியில் வேலை இருக்குது, ஃப்ரண்ட்டு பம்பரு, இந்த சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்குது, விலை கம்மியாக சொல்கிறேன்.
ம் ஓகேண்ணே. நம்ம நெக்ஸ்ட்டு.
இன்ஜின் நல்லாயிருக்கும், இன்ஜினை பற்றி எதுவும் நீங்கள் பயப்பட வேணாம், இன்ஜின் கம்ப்ளைண்ட்லாம் கிடையாது, இன்ஜின் நல்லாயிருக்கும்.
ம் ம் ஓகே ஓகேண்ணே. நம்ம வேறு என்ன வண்டிண்ணே பார்க்குறோம்?
நெக்ஸ்ட்டு குவிட்டுண்ணே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது குவிட்டு தானே.
ம்
2019 மாடல், சிங்கிள் ஓனர், RXTண்ணே. இதுக்கெல்லாம் விலை ரொம்ப கம்மியாக கொடுத்துருவோண்ணே.
ம்
மார்க்கெட்லேயே இல்லாத விலை கொடுக்கலாம். ஃபுல் லோன் வாங்கி கொடுக்கலாண்ணே இந்த வண்டிக்கு.
19தானே?
ஆமாம், 19, ஒரு ஓனரு, பெட்ரோலு, லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, 48,000 தான் ஓடி இருக்கு.
ஆமாண்ணே.
வண்டி இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். RXT 1000 cc, single airbag வர டைப்பு.
வாசனையும் நல்லா இருக்குது. யூஸ்ல இப்போ வரைக்கும் யூஸ்ல இருந்த வண்டி தான்.
யூஸில் இருந்த வண்டி தான்.
ம் சரி, கலருமே நல்லா இருக்கு. என்ன ப்ரைஸ்ண்ணே கேட்குறீங்க?
என்ன மார்க்கெட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? 19 சிங்கிள் ஓனரு.
19 சிங்கிள் ஒன்று என்ன 3 ரூபா, 2.50, 2.75 அந்த ரேஞ்ச் போகுமா?
ஓகேண்ணே, கரெக்டாக தான் சொல்கிறீங்க.
ஆ ஆ ஓகே.
நம்மளும் அந்த விலை தான் கேட்குறோம். 2.75 ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாண்ணே. ம், ஃபிக்ஸடாக 275 கிடைக்கும்.
ஃபைனான்ஸுமே உங்களுக்கு ஃபுல் லோனு கிடைக்குமே.
ஃபுல் லோன் பண்ணி தரேண்ணே இந்த வண்டிக்கு.
ஆ ஓகேண்ணே.
2.75 ரூபா லோன் வாங்கி தரேன். ம், வண்டி நல்லா இருக்கும். 48,000 கிலோமீட்டர் லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி.
லோ கிலோமீட்டர்ல
ஆமாம், வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. எடுத்தால் அப்படியே கஸ்டமர் ஓட்டிட்டு அலையலாம்.
எடுத்தா இன்னொரு 5000 கிலோமீட்டருக்கு டயரோட மாற்ற தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
டயர் ரீப்ளேஸ் பண்ண தேவையில்ல.
ஆமாம்.
எடுத்தால் ஆயில் சர்வீஸ் பண்ணி வண்டி டிரைவ் பண்ணலாண்ணே. எந்த இஷ்யூஸும் இல்லை.
நான் குவிட்லாம் வந்து ஃபேமிலிக்கு எடுக்கிறவங்க யோசிக்காமல் எடுக்கக்கூடிய வண்டி.
இன்னும் குவிட்டு நல்ல ரீசேல் இருக்குண்ணே. ம், ரீசேல் நல்லா இருக்கு.
ம் ஆமாம், ரீசேலும் நல்லா இருக்கு.
நம்ம எடுத்துட்டு நாளைக்கு எங்கடா விற்கிறப்ப ரெனால்டு கம்பெனி விற்காதுன்னு நினச்சி பயப்பட தேவையில்ல.
அல்டோவோட ரீசேல் நல்லா இருக்கு. ம்
நல்ல மார்க்கெட் இருக்கு இன்னைக்கு குவிட்டுக்கு.
நிறையா சேல் இருக்கு. இன்னமும் ரெனால்ட் கம்பெனி தான் நம்ம ஊர்ல எல்லாம் கடைக்கோடியில எல்லாம் ஆஃபீஸ் வச்சிருக்காங்க.
ம் ம்
ஓகேண்ணே, நம்ம நெக்ஸ்ட் கார் போயிடுவோம்.
ம் நெக்ஸ்ட்டு குவிட்டு தானே.
ம்
2017 மாடல் கிளைம்பர் ஆட்டோமேட்டிக் வண்டி. 2017, ரெண்டு ஓனர், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன். 2.75 ரூபா கேட்குறோம். ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணே.
ஓகேண்ணே.
வண்டி நல்லாயிருக்கும். நேரில் வாங்க, ஏதாவது கம்மி பண்ணி வாங்கி தரேன். கஸ்டமர் வண்டி தான், பார்க் அண்ட் சேல் விட்டுருக்காங்க.
ஓகே.
ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரேன்.
என்ன வண்டி பார்க்குறோம்?
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு கப்பல்ண்ணே.
ஓகே, ஃபோக்ஸ்வேகன் ஜெட்டா.
கப்பல் மீன்ஸ் வோல்க்ஸ்வேகன் ஜெட்டா வண்டி.
அண்ணா, இந்த வண்டி நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம்லண்ணே.
நிஜமாலுமே ஒரு கப்பல் தானே.
ஆ அண்ணே, ஜெட்டா உண்மையுமே லக்ஸரி கார்ண்ணே. ஆடி அந்த A6 இருக்குல்ல, AF, அதோடைய செக்மெண்ட்.
ம், அதோட காம்படிட்டிவ், அதோட செக்மெண்ட் தானே.
ஆமாம், நிறைய பேர் ஜெட்டா லோ பட்ஜெட்ல கிடைக்கிறதுனால அல்டோவோட கம்பேரிசன் பண்ணிக்கிட்டுருவாங்க.
ம் ம் ஐயய்யா, ஏங்க இதெல்லாம் பொருளே தரமே வேறங்க அது.
இது ஆக்சுவலாக ஆமா, ஆடிக்கு கம்பேரிசன்ல உள்ள வண்டி.
A6 competitor தான் அது.
ஆமா.
2013 மாடலு, ரெண்டு ஓனர், டீசல், 1,50,000 ஓடி இருக்கு.
ஓகே.
சேஃப்டி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ABS, air bag, 6 air bag, உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோலு, ஆமாம், மோட்டரைஸ்டு மிரரு, அது போக உங்களுக்கு எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராமிங் கண்ட்ரோலு எல்லாமே வந்துடும்.
ஆமா, மோட்டரைட்ஸ், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துடும். ம்
வண்டி நல்லா இருக்குண்ணே.
ஓகே.
கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா கோட் பண்ணுறேன்.
ம்
ஏதாவது கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாண்ணே. கஸ்டமர் வண்டி தான், பார்க் அண்ட் சைல் விட்டுருக்காங்க.
ஓகே.
ஏதாவது கம்மி பண்ணி வாங்கி தரேன். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த செலவும் பண்ண தேவையில்ல. டிரான்ஸ்மிஷன்லாம் பக்காவாக இருக்கும்.
Okay.
7 speed gear box, DSG gear box தான்.
ம்
பிக்கப்லாம் அப்படி வித்தின் செகண்டில் வந்து அப் டு 5 செகண்டில் 100 போகும்.
அதான் இது வந்து பெரிய லக்ஸரி காரு, 2 லிட்டர் டீசல் அது.
ம், ஆமாம் ஆமாண்ணே, இது ஒரு இடம் டேமேஜ் ஆயிருக்குண்ணே.
மைனஸ்னா இதை சொல்லலாமாண்ணே? ஆமாம், அது பெருசாக டேமேஜ் இல்லைங்கன்னா மாற்றலை, இல்லைன்னா இந்த டைப்பை மாற்றணும்.
ம், ஆமாம், மாற்றலை, அவங்க எடுக்கிறவங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கணும் அதை.
பண்ணுறவங்க பண்ணிக்கலாம், இல்லைன்னா லோ பட்ஜெட்டில் யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம்,
ஏன்னா இன்னைக்கு இதே செக்மெண்ட் கார் எடுக்க போனால் நெருக்கி எனக்கு தெரிஞ்சு.
இன்னைக்கு 5 லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டி இல்லைண்ணே, நல்ல வண்டி இல்லை.
ஆ
வண்டியை டெஸ்ட் டிரைவ் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க.
ம் ஓகே.
லோன் ஒரு 3 ரூபா வாங்கி தரலாம் இந்த வண்டிக்கு.
ம்
13 மாடல், 2 ஓனர், 1,50,000 ஓடி இருக்கு.
ம்
வண்டி கிளியர் அண்ட் கிறிஸ்டலாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி இந்த ஒரு ஹெட்லைட் டம்மி மட்டும் இல்லை, சாரி சைடு முறை டம்மி மட்டும் இல்லை, அதை வாங்கி போடணும்.
கிடைக்காது. ஆ ம்
மற்றபடி வண்டி நல்லா இருக்குண்ணே.
ஓகேண்ணே. இதுக்கு எவ்வளோ? 4 ரூபா கேட்குறீங்களா?
4 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம், ஏதாவது கம்மி பண்ணி வாங்கி தரோம்.
ம்
கஸ்டமர் பார்க் அண்ட் செல் விட்டுருக்காங்க, கம்மி பண்ணி வாங்கி தரோம்.
ஓகே,
அதே மாதிரி இந்த வண்டிக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர்லாம் ஃப்ரீ. ஆமாம், எல்லா வண்டிக்கும் நான் ஆல்ரெடி சொன்னது தான், எல்லா வண்டிக்கும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீ.
நம்மளே பண்ணி கொடுத்துறோம், நீங்கள் அலைய தேவையில்லை. ஓகேண்ணே. நெக்ஸ்ட் வண்டி போயிருமா?
இயான் ஹூண்டா இயான்.
ஹூண்டா ஐயா
ஆமாம், 2016, ஒரே ஓனர், பெட்ரோல். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? 22,000 ஓடி இருக்கு.
22,000மா? அந்த தான் ஒரே இடத்துல நிப்பாட்டி நாய் பராண்டி வச்சிருக்க, இவனே நிப்பாட்டிருக்கே ஓட்டுக்கப்பா அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், அதெல்லாம் அந்த நாய் பராண்டி வச்சிருக்கு. வெறும் 22,000 ஓடி இருக்குண்ணே.
அண்ணே
வண்டி இன்டீரியர் மெக்கானிசம் சூப்பராக இருக்கும்.
அண்ணே மீட்டர் டேம்பரிங்னு சும்மா சொன்னா எப்படிண்ணே இதை நம்புறது?
அதெல்லாம் கிடையவே கிடையாது. சர்வீஸ் இல்லை, சர்வீஸ் ரெக்கார்டு கையில் கொடுத்துட்றேன்.
ஓகேண்ணே.
டெலிவரிக்கு வராங்கல்ல, அப்போ ரெக்கார்டு எடுத்து கொடுத்துட்றேன், பார்த்துட்டு எடுத்துக்கிட்டோம்.
ம் ஆமாம், பொதுவாகவே பெட்ரோல் வண்டி கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லைண்ணா, ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா ஓட்ட மாட்டிக்கிறாங்க, சும்மா பேருக்கு வண்டியை வாங்கி வச்சுக்கிட்டு.
ஆ ஓட்ட மாட்டாங்க.
ஏன்னா இப்போ கம்பெனியில் அந்த இது வாங்கணுங்கிறதுக்காக, இப்போ அலவன்ஸ் வாங்கணுங்கிறதுக்காகவே வண்டி வாங்கி வச்சிருக்காங்க நிறைய பேர் சென்னையிலலாம்.
ஆனால் எனக்கு நிறைய கிட்டத்தட்ட 10 ஃபோன் அந்த மாதிரி நான் பேசியிருக்கேன். இப்போ கிட்டன்ஸில் கம்பெனியில் கார் கொடுக்குறான், என்ன கார் பார்க்குறேன்னு தெரியல, என்ன கார் எடுக்கிறேன்னு.
ஏன்னா அலவன்ஸ் கொடுத்துருவாங்க, பெட்ரோல் அலவன்ஸு.
ஆ
வண்டி வாங்கி வச்சிருப்பாங்க, அலவன்ஸ் மட்டும் வாங்கிக்குவாங்க. ஆனால் போகிறது வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போயிட்டு வருவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இது 1 லிட்டரு கப்பா இன்ஜின் வரும்ண்ணே, நார்மல் இன்ஜின் கிடையாது.
அப்பா ஓகே.
இந்த வண்டி இயான்னு பார்த்தீங்கன்னா காமனாகவே 800 சிசி வரும்.
ஓ அப்படியா?
ஆமாம், இந்த வண்டி 1000 சிசி வண்டி.
1000 சிசி.
ஆமாம், வண்டி நல்லா இருக்கும்ண்ணே டிரைவிங்க்கு.
ம்
3 சிலிண்டர் தான், ஆனால் 1000 சிசி இன்ஜின், கப்பா இன்ஜின்பாங்க.
ஓகே. ஆமாம், கப்பாஞ்சின் நல்லா இருக்கும். இதில் i10ல வரும்.
ஆமாம், 16, 2, ஒரு ஓனர், 22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ம் ம்
2,50,000 ரூபா கேட்குறேன், ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணே.
அப் டு 2 ரூபா வரைக்கும் லோன் பண்ணலாம் இந்த வண்டிக்கு.
ம் 2 ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும்.
2 ரூபா வரைக்கும் லோன் பண்ணலாம்.
அப்போ 50,000 ரூபா இருந்துச்சுன்னா வரலாம்.
போதும், ஏதாவது குறைச்சி கூட பண்ணி தரலாம்.
ஆனால் எனக்கு குறைச்சோட பண்ணிக்கலாம்னா.
2.50 கோட் பண்ணுறேன், ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணே. நல்லா சின்ன கார் தேடுறவங்களுக்கு நல்லா இருக்கும்.
வண்டியில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சொன்னீங்களா ரைட் சைடு.
அது அது திருஷ்டியா இருக்கட்டும்ண்ணே.
ஆமாம்,
ரொம்ப வந்து பல பலன்னு இருந்தாலும் நல்லா இருக்காதுண்ணே. என்ன இந்த பாருங்க, அந்த நாய் ஒரே இடத்துல கிடந்தோடனே அவனை நாய் இந்த காரே ஒரே இடத்துல போட்டுருப்பா போல, பராண்டி விட்டுருச்சு.
கண்டிப்பாக.
சரிங்கண்ணே, அடுத்த ஒரு ஸ்விஃப்ட் நிற்குதானே, அதை பார்த்துருமா?
ஆமாண்ணே, அடுத்து டிசைர்ண்ணே, 2016 மாடல், 17 ரிஜிஸ்ட்ரேஷன்.
டிசைரு. ம் ஓகே
2 ஓனர், டீசல், 2 டயர் புதுசு போட்டிருக்கேன் கம்பெனியில். புதுசு நான் தான் எடுத்து போட்டது.
ஓகே.
2016 17 ரிஜிஸ்ட்ரேஷன், 2 ஓனர், டீ போர்ட் surrender தானே வண்டி.
ம்
கிலோமீட்டர் 180 ஓடி இருக்கும். வண்டி நல்லா இருக்கு.
டீ போர்ட் சரண்டர்னால இன்ஜினுடைய ஓட்டி பார்த்துருப்பீங்களா?
இன்ஜின் சூப்பராக இருக்குண்ணே.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
இன்ஜினோட ரிலையபிலிட்டிலாம் நல்லா இருக்குண்ணே.
ம். டீசல் தானே இது?
இந்த வண்டி பார்க்கணும்னு விரும்புகிறோம், மெக்கானிக் அழைச்சிட்டு வந்து கூட பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஏன்னா இப்போ டீ போர்டு சரண்டர்னா இப்போ நார்மல் காரோட அந்த ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு.
யோசிப்பாங்க, ஏன்னா எவ்வளோ ஓட்டியிருப்பாங்க என்னன்னு தெரியாது, ரஃப் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இன்னொன்று வந்து மார்க்கெட்.
என்னைய பொறுத்த வரைக்கும் இன்ஜின் நல்லா இருக்கு. வர்றவங்க கஸ்டமர் வந்தாங்கன்னா தெரிஞ்சவங்க, வண்டியை பற்றி தெரிஞ்சவங்க இல்லை டெக்னீஷியன் யாராவது கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துங்க.
ம்.
டிசைரை பொறுத்த வரைக்கும்லாம் நீ பெருசாக ஒன்றும் செலவு வைக்காது, இருந்தாலும் செக் பண்ணி எடுத்துக்கங்க.
செலவு வைக்காது. பட் டீசல் இல்லை, உங்களுக்கு டீசலுங்கும் போது கொஞ்சம் செக் பண்ணிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது.
ஆமாம் ஆமாம், ஏன்னா நம்ம என்னதான் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாலும் ஏதாவது ஒரு சின்ன குறைகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது.
சரிண்ணா, இதுக்கு எவ்வளோ கேட்குறீங்க? ஆ. அது பொதுவாக யூஸ்டு காரில் இருக்கும்.
வண்டி நல்லா இருக்குண்ணே. ஆனால் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது.
ம்.
வண்டி ஜென்யூனான வண்டி. 17 16 மாடல், 17 ரிஜிஸ்ட்ரேஷன். ப்ரைஸ் வந்து 4 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
4 லேக்ஸ் கோட் பண்ணுறோம், ஃபிக்ஸட் கிடையாது, கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஒரு 3 ரூபா லோன் வாங்கி தரேன் இந்த வண்டிக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்கார்பியோண்ணே.
ம்.
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 1 ரூபா 1.5 ரூபா பட்ஜெட்டில் ஸ்கார்பியோ தேடுவாங்க, கிடைக்கவே கிடைக்காது.
ம்.
நாங்கள் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்.
வண்டியில் வேலை வெட்டி இருக்குண்ணே.
வேலை வெட்டினா என்னென்ன இருக்கு?
ஆமாம், இந்த போஸ்டெல்லாம் காமிச்சிருக்கண்ணே.
ஓ, இந்த இதெல்லாம் பெயிண்டிங் பண்ணணும்.
ஆமாம், அதெல்லாம் பெயிண்டிங் பண்ணணும், கொஞ்சம் கசகசன்னு தான் இருக்கும்.
ம். ம்.
வண்டியில் 4 டயருமே நல்லா இருக்குண்ணே.
ஆ, ஓகே.
டயர்லாம் பாருங்க, ஒரு 90% இருக்கும்.
ம்.
பாடி ஒரிஜினல் பாடிண்ணே.
Body original.
Body original body. அந்த ஒரு சத்தமே தெரியும் நமக்கு.
ஆமாம், ஸ்கார்பியோவில் வந்து இந்த ரஸ்ட்டு தான் ப்ராப்ளம், மற்றபடி.
ஆமாம், ரஸ்ட்டு தான் ப்ராப்ளம்.
ம்.
சின்ன சின்ன குட்டி குட்டி வேலைகள் இருக்குண்ணே.
ம்.
வண்டி பார்த்தபடி ஓட்டுற இன்ஜின் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
சிஆர்டி இன்ஜின் தான் வருது. இன்ஜின் தெளிவாக இருக்கும். எனக்கு இன்ஜின் நல்லா இருக்கணுங்க, மற்றபடி அவுட்லுக் வேலையை கூட ரெடி பண்ணிக்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம். ம். சரிங்கண்ணே.
ஒரு 1.30 ஃபைனலாக கொடுக்கலாண்ணே இந்த வண்டி.
ம். 1,30,000.
1.30 கொடுக்கலாம். வண்டி எஃப்சி லைவ்ல தான் இருக்கு.
ஆனால் எஃப்சி லைவ்ல இருக்கு.
ஆமாம், எஃப்சி லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை.
ஓகே. இதை ஏதோ அனுசரித்து குறைப்பாங்களா?
2005 மாடல், 3 ஓனரு, எஃப்சி லைவ்ல இருக்கு.
ம்.
1.30 பட்ஜெட்டு.
ஓகே.
ஏதோ அனுசரித்து பண்ணி தரலாம்.
ஓகேண்ணே.
பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது, கம்மி பண்ணி கொடுக்குறேன். நான் இது நெக்ஸ்ட் பார்க்கறது ஒரு எக்ஸன்ட்ண்ணே.
ம்.
2017 மாடல், டி போர்டு தானே வண்டி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்கு.
எக்ஸென்ட்டாண்ணே?
ஆமாம், எக்ஸென்ட், ஹுண்டாய் எக்ஸென்ட்.
டீசல் தானே எப்போண்ணா?
டீசல் தான். 110ஓ 120ஓ ஓடி இருக்கும். இன்ஜின் சூப்பராக இருக்குண்ணே.
ம்.
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்ஜின் கம்ப்ளைண்ட் வரும்னு பயப்படுவாங்க.
ஆ.
இன்ஜின் தரமாக இருக்குது, செக் பண்ணியே கொடுக்கலாம். இந்த வண்டிக்கெல்லாம் இன்ஜின் கேரண்டி கொடுத்துடலாம்.
ஓகே, நல்லா இருக்கு.
ஏசி இப்போ தான் ஒரு 30,000 ரூபா பக்கம் செலவு பண்ணி வச்சிருக்காரு.
ம்.
ஏசிலாம் வேற லெவல் கூலிங். டீ போர்டு வண்டியான்னு யோசிப்பீங்க உட்காந்து பார்த்து ஓட்டி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குப்பா. ஆ. இல்லை, இவங்க ரெட் டாக்ஸி ஓட்டுறவங்க ஏசிலாம் ரொம்ப கவனமாக பார்த்து வச்சிருப்பாங்க.
என்னடா டீ போர்டு வண்டி அப்படின்னு பயப்படுவாங்க.
ம்.
தாராளமாக நம்பி எடுக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி
ஆனால் ஓன் போர்டோட டீ போர்டு தான் மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணி வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக நல்லா இருக்கு வண்டி.
கஸ்டமர் அப்போ தான் ஏறுவாங்க.
இல்லை வண்டி நிஜமா தெளிவாக இருக்குது.
ஓகேண்ணே.
வீடியோக்காகலாம் சொல்லலை, வண்டி ஒரிஜினலாக இருக்குது.
ம். ஓகே.
17, 2 ஓனரு.
ம்.
பர்மிட் வந்து சரண்டர் பண்ணியாச்சு.
சரண்டர் பண்ணியாச்சு.
ஆமாம், உங்களுக்கு வேணும்னா டீ போர்ட்லேயே கண்டினியூ பண்ணுறதுனாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஓன் போட மாட்டேன்.
இல்லை ஆல்ட்ரேஷன் பண்ணி டீ சரண்டர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சரண்டர் ஆகி ஓன் போர்டு பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
அந்த காஸ்ட் மட்டும் நீங்கள் தனியாக கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ஆல்ட்ரேஷன் போடுறதுக்கு மட்டும் தனியாக நீங்கள் காஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறேனே, ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
மைலேஜ் ஒரு 22 கம்பல்சரி எதிர்பார்க்கலாம்.
ம்.
17, ரெண்டு ஓனரு, 3 லட்ச ரூபா budget, FC 1 year, insurance 1 year லைவ்ல இருக்குது. டீ போர்ட் கண்டினியூ பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல வண்டி.
ம். ஆமாம், இந்த லோகோ மட்டும் இருந்துச்சுன்னா இப்போ நல்லா அந்த வண்டி பளபளன்னு தெரியும். லோகோ இல்லைங்கிறனால ஒரு மாதிரி இருக்கு.
ஆமாம்,
ஓகேண்ணே, அடுத்து ஒரு ஸ்கோடா ஃபேபியாவா ரேபிட்டானே?
ராபிட்ண்ணே. ஆமாம், ஆல்வேஸ் my favourite Skoda Rapid.
எல்லாருக்கும் ஃபேவரட்.
ஆமாம், 2013 மாடல், சிங்கிள் ஓனர்ண்ணே, திருச்சி நம்பர் தான்.
வண்டி நம்பர் நல்லா இருக்கு. ம்.
1,40,000 ஓடி இருக்கு. இன்ஜின் எக்ஸலண்ட்டாக இருக்குண்ணே.
ம்.
இது கஸ்டமர் பார்க் அண்ட் சேல் வண்டி தான். 4 லட்ச ரூபா ஃபைனலாக கிடைக்கணும் அந்த வண்டி. 13, ஒரு ஓனர், டீசல் வண்டி நல்லாயிருக்கும்.
2013 மாடலு. ஒரு
விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சொல்கிறோம், அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குண்ணே.
ஓ,
குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். வண்டி நல்லாயிருக்கும்.
நம்ம கங்கா காசை பொறுத்த வரைக்கும் உள்ளதை உள்ளபடி சொல்லிடுவோம் நம்ம.
குவாலிட்டி இல்லைனாலும் இல்லைன்னு சொல்லிடுவோம், இருக்குனாலும் 100% கேரண்டி கொடுத்து வண்டி விற்போம்.
இல்லைன்னு சொல்லிடலாம். ஓகே. செடான் டைப்பு.
13, ஒரு owner, customer park and sale விட்டுருக்காரு. 4 லட்ச ரூபா கோட் பண்ணுறா, கம்மி பண்ணி எடுத்துறேன் முடிஞ்ச அளவுக்கு.
ஓகே.
வண்டி நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம இதை எடுத்துக்கும் போய் வேற எதுவும் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு செலவுங்கிறது
எந்த சிங்கிள் ரூபாயோட செலவு பண்ண அவசியம் கிடையாது. வண்டி நல்லாயிருக்கும், ரெடி டு யூஸ் தான்.
ரெடி டு யூஸ் தான். அண்ணா, 4 ரூபா கேட்குறீங்களா, ஏதாச்சும் அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
ஆனால் கஸ்டமர் வண்டி நம்ம ஒன்றும் கரெக்டாக சொல்ல முடியாது.
ம். ம்.
கூட்டிகிட்டு கஸ்டமர் வரட்டும், ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தரேன்.
ஓகேண்ணே. கஸ்டமர் வண்டி தானே, ஏதாவது குறைச்சி வாங்கி கொடுங்க, நல்ல வண்டி.
நான் வாங்கி தரேண்ணே, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக வாங்கி தரேன்.
ஓ, ஓகே.
ஆனால் நெக்ஸ்ட்டு பார்க்கறது ஒரு குவிட்டுண்ணே, ஆட்டோமேட்டிக் வண்டி தான்.
ஓ, இதுவும் ஆட்டோமேட்டிக் தானா?
ஆமாம், நம்மக்கிட்ட ஒரு 4 ஆட்டோமேட்டிக் வண்டியே இருக்குது இப்போ.
TN 45. ஓகே.
2 மாருதி செக்மெண்ட்டு, 2 ரெனால்டு செக்மெண்ட்டு, ஒரு ஹோண்டா சிட்டி.
ஆமாம். ம்.
2017 மாடல்ண்ணே, சிங்கிள் ஓனரு, திருச்சி நம்பர் தான், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், ஆட்டோமேட்டிக் இன்டீரியர் நல்லா இருக்குண்ணே.
ஓகே.
இன்டீரியர்லாம் ஒரு ரஃபிங் பாலிஷ் போட்டு நீட்டாக வச்சுருக்கோம். எடுத்தாங்கன்னா அப்படியே ஓட்டலாம் customer. 17, single owner, automatic transmission, RXC தான். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும், கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும்.
ஓகே.
85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2,75,000 கோட் பண்ணுறேன். ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாம். 17 மாடல், சிங்கிள் ஓனர், ஆட்டோமேட்டிக்கு.
ஆனால் ஃபைனான்ஸு கிடைக்குமா ஃபுல்லா?
ஒரு 2.25 ரூபா டு 2,000 ரூபா ஈஸியாக கிடைக்கும்.
ஓகே.
ஒரு குறைந்த முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். நான் சொன்ன குவிட் எல்லாமே அப்படி தானே. குறைந்த முன்பணம் இருந்தால் ஈஸியாக வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த Kwid, Alto K10, S-Presso, then Hyundai Eon எல்லாமே ஒரு 25 ரூபா டு 30 ரூபா மினிமமாக இருந்து கொண்டு வாங்க, லோன் பண்ணி தரேன்.
ஓகே. ம்.
அடுத்து பார்க்குறது ஒரு டீசல் வண்டிண்ணே, ஹோண்டா அமேஸ், 2014 மாடல், சிங்கிள் ஓனர்ண்ணே, டாப் அண்ட் மாடல் தான்.
ம். ம்.
2 ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய்வீல் எல்லாமே வந்துடும்.
ஓகே. ம்.
2014 மாடலு, ஒரு ஓனரு, 90,000 ஓடி இருக்கு.
இது அமேஸ் டீசலாண்ணே?
மைலேஜ் ஒரு 22 எதிர்பார்க்கலாம். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. வண்டி ஜென்யூனாக இருக்கும்.
ம்.
கோட் பண்ணுற ப்ரைஸு 3.50 கோட் பண்ணுறோம்.
ம்.
சீட் கவர்லாம் இப்போ தான் போட்டிருக்கு. நேற்று தான் சீட் கவர் போட்டு வண்டி வந்துச்சு.
ஓகே.
ப்ரைஸ் வந்து 3.50 கோட் பண்ணுறோம்.
ம்.
ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணே.
ஃபைனான்ஸ் இதுக்கு எவ்வளோ கிடைக்குமாண்ணே?
ஃபைனான்ஸ் ஒரு 3 ரூபா கிடைக்கும் வண்டிக்கு.
ஆ, அப்போது நெகோசியேட் பண்ணி கொஞ்சம் சின்ன அமௌண்ட் கட்டிக்கலாம்.
பெரிய அமௌண்ட் முன்பணம் தேவை கிடையாது.
ஆ,
ஏதாவது சின்ன முன்பணம் கொடுத்தா போதும், லோன் பண்ணி கொடுத்தலாம் அந்த வண்டிக்கு.
ஓகேண்ணே.
14 model, single owner, diesel, insurance லைவ்ல இருக்குது.
ம் ம் ம்.
எல்லா சேஃப்டி ஃபீச்சர்ஸும் வந்துடும். 3.50 கோட் பண்ணுறோம், ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணே. ஓகே, ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றிண்ணே. எல்லா காரும் பார்த்தோம்.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் குவாலிட்டியான வண்டிகளாக தான் இருக்கும். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி எடுத்துகிட்டு போங்க.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு எல்லா வண்டிக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
கஸ்டமர்ஸுக்கு ஒரு சிலருக்கு லோன் எலிஜிபிள் ஆக மாட்டேங்குது, அவங்க சங்கடப்படுறாங்க.
ம் ம்.
முடிஞ்ச அளவுக்கு சிபில் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிங்க. லோன் எல்லா வண்டிக்குமே ஈஸியாக லோன் கிடைக்கும்.
ம்.
அன்னைக்கு ஒரு கஸ்டமர் வந்துட்டு என்னன்னா எனக்கு லோனே கிடைக்க மாட்டேங்குது ரொம்ப ஃபீல் பண்ணார். அப்புறம் அவருக்கு கூட லோக்கல் ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து எப்படியோ வண்டி எடுத்து கொடுக்கணும்னு ஒரு மைண்ட் தாட்டில் எடுத்து கொடுத்தோம்.
<laughs> ஓகே ஓகே.
எல்லா வண்டிக்கும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீ. அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண தேவையில்ல. எங்ககிட்ட எடுக்கிற வண்டி எல்லா வண்டிக்குமே நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி. நம்ம ஆஃபீஸ் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா முசிறி, திருச்சியிலேருந்து வர்றவங்களுக்கு நாமக்கல் சேலம் பஸ்ஸு, முசிறி பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டிங்கன்னா துறையூர் ரோடு, திருமுருகன் நகர்.
ஓகே.
யாரை கேட்டாலும் கங்கா கார்ஸ்ன்னு சொன்னால் சொல்லுவாங்க. கூகுளில் போட்டாலும் வந்துடும்.
கூகுள் மேப்லேயே வந்துடுது. ம். ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றி. போன வாட்டி மாதிரி இந்த வாட்டி நல்லா ஆதரவு தாங்க எல்லாரும்.
நன்றிண்ணே.